அதிமுக பிஜேபியோட கூட்டணினா அதிலே இணைந்து விடலாமே, தனித்த கட்சி எதுக்கு? அவன் Wholesale Dealer, நீங்க சப் டீலரா? எப்படி? அவன் மொத்த வியாபாரி, நான் வாங்கி கூறு கட்டி விற்பேன். இதா இங்கே அரசியல் விடுதலைக்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அரசியல் வியாபாரம் செய்ய வரல. ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்குது, புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர், முதல்வர் துணை முதல்வர், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ள. அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் முத துணை முதல்வர், இவர் முதல்வராக இருக்கும்போது மகன் துணை முதல்வர். இது என்ன இது என்ன ஜன என்ன ச சமூக நீதி? அன்னைக்கே தலையாட்டாமல் நிமிந்து, ஏ யார் யார் தந்தை யார் யார் தலைவர்னு கேட்டிருந்தா இவன் பேசியிருப்பாங்களா அன்னைக்கு? கண்டந்தேவியில் தேரோட்டம் இருக்குது, அங்கே இருக்கிற காவலர்களையெல்லாம் நாங்கள் அங்கே குவிச்சிருவோம். ஏன் நாங்கள் இதுவரைக்கும் எந்த போராட்டத்திற்கோ கூட்டத்திற்கோ அனுமதி தான் கேட்குறோமே ஒழிய பாதுகாப்பு கேட்கல. என் சொந்த நாட்டில் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாங்கள் தான் நாங்கள் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாங்கள் காவல்துறையிட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்குறது அனுமதி தான், பாதுகாப்பு அல்ல.